நாம் sanghi கட்சி, ஐயோ சாரி, நாம் தமிழர் கட்சி அப்படிதான் இப்போ வரைக்கும் பேர் இருக்குது. பின்னாடி எதுவும் மாற்றப்படுமான்றது நமக்கு தெரியல. அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிக அற்புதமான ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். எப்பவுமே அவர் வந்து எப்படி பேசுவாருன்றது நமக்கு தெரியும். நாகரிகமாக பேசணும்னா அவர் மாதிரி தான் பேசணும்னு கூட அடுத்து சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு நாகரிக பேச்சாளர், தலை சிறந்த பொய் பேசுவதற்கான ஒரு ஒட்டுமொத்த உருவமாக இருக்கக்கூடியவர். இப்படிலாம் பல வகையில் நம்ம அவரை பார்த்தா கூட இப்போ வந்து ஒரு புது பரிணாமம் எடுத்திருக்காரு. ஒரு இவல்யூஷன் படி எப்படி மனித இனம் வளருமோ அதே மாதிரி மனித இனம் எப்படி தோன்றுதோ ஒன்று ஒன்றா, அதே மாதிரி இப்போ வந்து ஒரு முழு உருவம் எடுத்திருக்காரு. அந்த முழு உருவத்திற்கு அவரே ஒரு பேர் வச்சிருக்காரு. அந்த பேர் கனகச்சிதமாக அவருக்கு பொருந்தும். ஆனால் நம்ம ஏன் sanghi அப்படின்ற வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்றதுக்கான காரணத்தையும் அவ்வளவு எளிமையாக அந்த சொல் கடந்து போகக்கூடியதா, காமெடிக்காக நம்ம அதை சொல்கிறோமா, நகைச்சுவைக்காக சொல்கிறோமா, சங்கப்பரிவார் அப்படின்றது எவ்வளவு ஆபத்தானது, அதை இவ்வளவு டைலூட் பண்ணுற மாதிரி சங்கினா என்ன அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. உண்மையாகவே இவர் யாரு, இவர்கிட்ட இருந்து வெளியே வர்றவங்க என்ன மனநிலையில வராங்க, இப்போ இவர்கிட்ட இருக்கிறவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, உண்மையாகவே அது நாம் sanghi கட்சியாக மாறி இருக்கா இல்லை அப்படிதான் தோற்றுவித்தாரா, இவர் இந்த அளவிற்கு sanghi பாசத்தோடு செயல்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். வீடியோவை முழுமையா பாருங்க. ஜோம்பிகளாக இருந்து ஐயோ நாங்கள் எப்படியாவது மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஜோம்பிகளாக மாறிக்கொண்டிருக்க மா சாரி நான் வார்த்தையை தவறாக சொல்லிட்டேன், இது வந்து எடிட்ல போகிறதுல உண்மையாக நான் சொல்றது தான். சங்கிகளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அல்லது சங்கிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழரில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சிந்திக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் எதை பற்றி பேசினேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அண்ணன் சீமான்னு வேற சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கமெண்ட்ல போன வீடியோலேயே எல்லாரும் எனக்கு சொன்னீங்க. ஃபோன் பண்ணிலாம் கூட நிறைய பேர் சொன்னாங்க, அம்மா நீ ரொம்ப உன்னோட மரியாதையை அவர்கிட்டலாம் காட்ட வேண்டாமா, அவ்வளோ மரியாதைக்குரியவர்லாம் அவர் கிடையாது, பேர் சொல்லியே கூப்பிடுங்கன்னாரு. என்னதான் இருந்தாலும் ஒருத்தவங்க நம்மளோட வயதுக்கு மூத்தவர்களை அப்படி அழைக்கணுமா அப்படின்னு நானும் ரொம்ப யோசித்தேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு புரிஞ்சுது, மரியாதை அப்படின்றது வயதுக்கா அல்லது ஒருவருடைய நடத்தைக்கா அப்படின்னு பார்த்தா ஒருவர் நடந்து கொள்ளக்கூடிய முறைக்கு தான் முதல் மரியாதை. அதற்கு பிறகுதானே அந்த வயதுன்ற கேட்டகரி வரும், க்ரைட்டீரியா வரும். ரெண்டாவது, நம்ம வந்து இருக்கக்கூடிய கொள்கையாக இருக்கட்டும் அல்லது நேர்மையாக இருக்கட்டும் உண்மையாக இருக்கட்டும், அவரை அண்ணன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தகுதி வாய்ந்தவராக அவரும் இல்லை. எனவே நான் பேர் சொல்லியே கூப்பிடுறேன். எப்படி நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டாலும் சரி, அண்ணன்னு கூப்பிட்டாலும் சரி, எப்படி கூப்பிட்டாலும் சரி, அவங்க பக்கம் இருந்து வரக்கூடிய தம்பிமார்கள் ரொம்ப நாகரிகமாக தான் பேசுவாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம என்ன பேசினாலும் அவங்களுடைய நாகரிக மொழிகளில் தான் நம்மளை வசைபாட போகிறாங்க. அண்ணன்னு சொல்லி திட்டு வாங்குறதுக்கு அவர் பண்ணக்கூடிய அட்டூழியங்களை வெளிப்படையாக பேசிய திட்டு வாங்குறதுல பிரச்சனை இல்லைன்ற முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ திரு சீமான் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. சங்கினா என்னன்னு தெரியுமா? sanghi என்றால் சக தம்பிகள், சக தோழர்கள். sanghi என்றால் சக நண்பன். இதை தாங்க இவங்க சங்கப்பரிவார்ன்றதை அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. சங்கிக்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? சக நண்பன், சக தோழன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு இருக்காரு. இது வந்து அவர் இன்னைக்கு வெளிப்படையா சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடி அவர் பேசின வீடியோவை யூடியூப்ல எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல வந்து யாரடா பார்த்து சங்கின்ற அப்படின்னு மேடையில செருப்பெடுத்து காட்டுறாரு. இந்த செருப்புக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய இடம் இருக்கு எப்பவுமே. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அரசியல் அப்படின்றது தந்தை periyar அவர்கள் போன இடத்துலலாம் செருப்பு மாலை எடுத்திருக்காங்க, செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க, ஐயா மேலேயே செருப்பை தூக்கி வீசியிருக்காங்கன்றதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். திரும்ப சின்னதாக ஒரு ரீகேப் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். தந்தை periyar அவர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போறாரு. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும். அப்போ ஐயாவை வரவேற்கிறதுக்கு செருப்பு தோரணமாக கட்டி தொங்க விட்டுருக்காங்க. தந்தை periyar சொல்றாரு, நீங்கெல்லாம் கோவப்படுறீங்க, ஆனால் நீங்கள்லாம் கொடுத்த மரியாதையை விட, நீங்கள்லாம் எனக்காக மெனக்கிட்டதை விட பழைய செருப்புகளை எல்லாம் தேடி தேடி இப்படி தோரணமாக கட்டி இவ்வளவு மெனக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க கொடுத்த வரவேற்பு பெருசு, இதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பதினாலு ஆண்டு உங்களை இந்த செருப்பு ஆண்டுச்சுன்னு நினைச்சவங்க தானே நீங்க அப்படின்னு periyar சொல்றாரு. நல்லா சிந்திச்சுக்கோங்க. தன்னை நோக்கி செருப்பு வீசினா கூட கொண்ட கொள்கையை உறுதியோடு நின்று சொல்லிட்டு அதனால என் உயிருக்கே ஆபத்து வந்தாலும் பரவாயில்லன்னு பேசிய தலைவர் தந்தை periyar. அவர் வழியில் வரக்கூடிய இன்னைக்கு எங்க வரைக்கும், நாளைக்கு எங்களுடைய தலைமுறை கூட செருப்பை கண்டு அஞ்சாமல் தொடர்ந்து பேசக்கூடியவர்கள். இது வந்து ஒரு தலைவருடைய இலக்கணம். ஆனா மேடையில பேசக்கூடிய தலைவரே செருப்பை தூக்கி காட்டக்கூடிய கீழ்த்தரமான அநாகரிகமான, சொல்லுவதற்கு என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியல, அவ்வளவு கீழ்த்தரமான செயலை செய்யக்கூடியவர் தான் இந்த sanghi seeman. ஏன்னா சங்கின்னு சொல்றதுல தப்பு இல்லை, சக தோழன் அதானே, சக நண்பர் தானே. அந்த sanghi seeman தொடர்ந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசக்கூடியவர் இன்னைக்கு சாஃப்ட் டோன்ல சங்கினா சக தோழன் இருக்காரு. இதை வந்து நம்ம நகைச்சுவையா பார்க்கறத விட கொஞ்சம் ஆழமா சித்தாந்த ரீதியா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு சங்கின்னு சொல்றதோ இல்ல சங்கித்தனம் பண்றேன்னு சொல்றதோ நகைச்சுவைக்காக கிடையாது. சங்கப்பரிவார், RSS, இந்துத்துவ கூட்டம், இவங்க எல்லாரும் பண்ணக்கூடிய அட்டூழியங்களை தோலுரித்து காட்டுறோம் நம்ம. சங்கப்பரிவார் அப்படின்றது எவ்வளவு பெரிய மனித குலத்திற்கு எதிரானது, RSS என்பது எவ்வளவு பெரிய மனிதர்களுக்கு விரோதமான கட்சி இயக்கம் என்பதை தோலுரிச்சு காட்டுற வார்த்தை தான் சங்கின்றது. ஏன்னா நீங்க ரொம்ப சகஜமா சொல்றீங்க சக நண்பன்னு, அந்த சங்கிகள் செய்த செயல் சங்கி சீமானுக்கு தெரியுமா? பாபர் மசூதியை இடித்தது இந்த sanghi கூட்டம்.
அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டணும்னு சொல்லி இஸ்லாமியர்களை கொன்றது இந்த sanghi கூட்டம். கலவரங்களை தோற்றுவிக்கக்கூடியது இந்த sanghi கூட்டம். இது sanghi சீமானுக்கு தெரியுமா? இன்னொன்னு, பில்கிஸ் பானு sanghi சீமானுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிலன்னா போயிட்டு கூகுள் பண்ணி பாருங்க. வயிற்றில் கர்ப்பிணி பெண்ணாக இருந்த பில்கிஸ் பானுவை பாலியல் வன்கொடுமை செய்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களெல்லாம் கொலை பண்ணி அவங்களுடைய கை குழந்தைய பாறையில அடிச்சு கொன்ன sanghi கூட்டத்தை பத்தி sanghi சீமானுக்கு தெரியுமா? இந்த சங்கபரிவார் கூட்டம் எவ்வளவு அட்டூழியங்களை இந்த மண்ணில் பண்ணிருக்குன்றது sanghi சீமானுக்கு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கலவரத்திற்கும் மூல வித்தாக இருக்கக்கூடியது இந்த சங்கபரிவார் கூட்டம்ன்றது sanghi சீமானுக்கு தெரியுமா? பில்கிஸ் பானுவை ஏன் நான் திரும்ப திரும்ப பேசுறோம்னா, அவங்க இன்னைக்கு நிகழ்கால சாட்சியம். அந்த அம்மா உயிரோட இருக்காங்க. உயிரோட இருந்து தன்னை அந்த நிலைமைக்கு ஆளாக்கி அவங்க வீட்டுல இருக்கவங்களெல்லாம் கொன்று குவித்தவங்களை தண்டனை வாங்கி தரணும்னு போராடி தண்டனை வாங்கி கொடுத்து அவங்கெல்லாம் பெயில்ல வெளியே வர்றப்ப இங்க இருக்கக்கூடிய சங்கபரிவார் கூட்டம் அந்த குற்றவாளிகளை, கொலையாளிகளை, பாலியல் குற்றவாளிகளை ஆரத்தி எடுத்து ஊர்வலமா கூட்டிட்டு போனதுதான் இந்த sanghi கூட்டம். இந்த கொடுமை sanghi சீமானுக்கு தெரியுமா? பகுத்தறிவை பேசக்கூடிய, அறிவியலை பேசக்கூடிய நரேந்திர தபோல்கர், கல்புர்கி, கோவிந்த் பன்சாரே, கௌரி லங்கேஷ் இவங்க பேர்லாம் கூட sanghi சீமானுக்கு தெரியுமான்னு தெரியல, போய் பாருங்க. இவங்கெல்லாம் பகுத்தறிவாளராக இருந்த ஒரே காரணத்துக்காக, மூட நம்பிக்கை ஒழிப்ப பேசினதுக்காக, அறிவியல் பேசினதுக்காக சுட்டு கொல்லப்பட்டவர்கள் இந்த நால்வரும். இதை செய்தது சங்கிகள், சனாதன் சன்ஸ்தா என்ற அமைப்பு. எல்லாருடைய தோட்டாக்கள்லையும் ஒரே துப்பா ஒரே துப்பாக்கியில் சுடப்பட்டிருக்கிறார்கள். இதை பற்றி sanghi சீமானுக்கு தெரியுமா? இவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? sanghi அப்படின்றது நகைச்சுவைக்கான வார்த்தையா? மதத்தின் பெயரால், மதவாதத்தின் பெயரால் இருந்தா இந்துவா இரு, இல்லைன்னா உன்னை நான் சாகடிக்க கூட தயங்க மாட்டேன்னு பேசக்கூடிய சித்தாந்தம் சங்கப்பரிவாருடைய சித்தாந்தம். புத்தகங்கள்ல இருக்கு, எழுத்துக்களா எழுதியிருக்காங்க. RSSல இருந்து வெளியே வந்தவங்க சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் நமக்கு அவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவை செக்யூலர் அப்படின்ற மதச்சார்பற்ற வார்த்தையவே எடுப்பதற்கு துடிப்பவர்கள் சங்கப்பரிவார் கூட்டம், சங்கிகள். அது sanghi சீமானுக்கு தெரியுமா? ஏன்னா இவருக்கு இதெல்லாம் தெரியுமான்னு நம்ம கேட்கிறோம். நல்லா தெரியும். தெரிந்ததனால்தான் திரும்ப திரும்ப நம்மெல்லாம் சங்கப்பரிவாரை பற்றி பேசிடக்கூடாது, ஆரியத்தை பற்றி பேசிடக்கூடாது, பார்ப்பனர்களை பத்தி பேசிடக்கூடாது, உண்மையான எதிரிகளை நம்ம அடையாளம் காட்டிடக்கூடாதுன்னு தான் போலி எதிரிகளை sanghi seeman உருவாக்கி கொண்டே இருக்கிறார். RSSும் நாம் sanghi, மன்னிக்கணும், நாம் தமிழரும் எப்படி ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, RSS வேலையும் கிரியேட்டிங் the false enemies, பொய்யான எதிரிகளை உருவாக்குவது. சீமானுடைய வேலையும் அதுதான்.
இஸ்லாமியர்களை நமக்கு எதிரிகளாக கற்பித்து இஸ்லாமியர்களை எதிராக நிக்க வச்சு போலியாக இஸ்லாமியர்களை எதிரியாக கற்பிப்பது RSS சங்கப்பரிவார் சங்கிகளின் வேலை. சம்பந்தமே இல்லாமல் எந்த ஆரியர்கள் நம்மளை அடையாளப்படுத்துனாங்களோ அவங்கள பார்த்து நம்ம கோவப்பற்றக்கூடாதுன்னு dravidam திராவிடர்களை ஒரு எதிரிகளாக பொய்யான எதிரிகளை கட்டமைப்பது இந்த sanghi சீமானுடைய வேலை. RSS என்பது நம்ம எல்லாரும் இந்துக்கள், வந் இருந்தா இந்துவாரு, இல்லைன்னா வெளியே ஓடு, நீ எல்லாம் வந்தேரிகள்னு சொல்லக்கூடியது RSS சங்கிகளுடைய சங்கப்பரிவார் வேலை. நீ எல்லாம் தமிழன், நீ எல்லாம் தமிழனா இருக்கணும்னா நான் லேப் டெஸ்ட் பண்ணுவேன், இருந்தா இரு, இல்லைன்னா போ, நீ எல்லாம் வந்தவன் போனவன் வந்தேரி தெலுங்க வடக்கன் என்னென்னமோ வார்த்தைகள் நமக்கு அதெல்லாம் வராது, ஏன்னா அது அநாகரிக சொற்கள். இதையெல்லாம் பேசுவது sanghi seeman, நாம் sanghi கட்சி. இப்ப நீங்க RSS எல்லா கொள்கையும் எடுத்துக்கோங்க, அதை அப்படியே நேரா வச்சு பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியோடு ஒத்து போகும். வார்த்தைகள் தான் மாறும். அவங்களுக்கு அங்க இஸ்லாமியர் எதிரினா இவங்க dravidam சொல்லுவாங்க, அவங்க நம்ம இந்துன்னா இவங்க நாம் தமிழர்னுவாங்க. அவங்க நம்மெல்லாம் இதை தான் இப்படித்தான் இருக்கணும்ன்ற நெறிமுறையோடு வாழ்றாங்கன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. நீ எங்கனாலும் இருக்கலாம், எந்த முகத்துலனாலும் இருக்கலாம். எங்களுக்கு தேவை நாங்க ஆட்சி அமைக்கணும், கட்சியை தொடங்கணும், பார்ப்பனர்களுக்கு நல்லது செய்யணும். நீ எங்கனாலும் இருந்துக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். நான் ஈழத்தமிழன்ற பேரை வச்சு உன்னை ஏமாத்துவேன்றது தான் இவங்க. இப்ப இது என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாகவே sanghi seeman ஈழத்தை அடைந்து விடுவார், தனி ஈழத்தை பெற்று விடுவார்ன்ற நம்பிக்கையில sanghi seeman நெய்தல் படையோடு போய் ஈழத்தை பெற்று விடுவார்ன்ற நம்பிக்கையில அங்க போன தம்பிகள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்களும் காத்து காத்து பார்த்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து, இன்னைக்கு பேசுவாரு, நாளைக்கு பேசுவாரு, இன்னைக்கு போவாரு, நாளைக்கு போவாருன்னு. ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்த வேலை வேற இல்ல, அவர் கல்லா கட்ட வந்தாரு, கட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால அவங்கெல்லாம் இல்லப்பா, நீ பேசுறதே போலி தமிழ் தேசியவாதம், நீ வந்து bjpக்கு தான் பி டீமா இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது, அரசியல்ல ஜெயிக்கணும்னு நீ நினைக்கல, கெட்ட வார்த்தை பேசுறது, அநாகரிகமா பேசுறது, செருப்பை தூக்கி காட்டுறது, இருந்தா இரு இல்லைன்னா போடான்னு ஒருமையில பேசுறது, உங்ககிட்ட தன்மானம் இருக்கக்கூடிய நாங்க இருக்க முடியாதுன்னு கிளம்பிட்டாங்க. கோவையிலும் கூடாரம் காலியாகுது. இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, அடுத்த கட்டமா புதுசா எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிறது வேற கொஞ்சம் கலக்கத்தை உண்டு பண்ணி, சங்கிகள்னா சக தோழன் இருக்காங்க. ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சித்தாந்த ரீதியாக RSS எவ்வளவு ஆபத்தானதோ, bjp எவ்வளவு ஆபத்தானதோ, அதுக்கு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட குறைந்த அளவு சீமான் ஆபத்தானவர் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. RSSக்கும் bjpக்கும் நேராக அப்படியே ஒருத்தரை தராசுல வச்சு ஆபத்துன்னு சொல்ல முடியும்னா அது இந்த sanghi seeman. இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, விளக்கம் கொடுக்கறது இந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம்னு நினைக்கிறேன். அண்டங்காக்காய், அண்டம்னா உலகம், உலகத்தை காப்பவன், புண்ணாக்கு எதிரிகளை புண்ணாக்குன்னு சொன்னேன், மாமா மன்னன் மன்னர்களுக்கெல்லாம் மன்னன்னு சொன்னேன்னு சொல்ற மாதிரி சங்கிகளுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இதற்கு பிறகாவது RSS உம் நாம் தமிழரும் ஒன்றுதான். RSS bjp யுடைய வேலையை TamilNadu டில் எளிமைப்படுத்துவதற்கு தான் sanghi seeman களமிறக்கப்பட்டிருக்கார். அவருக்கு என்ன வேலையோ அதை அவர் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம இவர்களை போன்ற போலிகளை தோலுரித்து காட்டுவதற்கு சரியான நேரம் இந்த தருணத்தில் sanghi சீமானை பற்றி அந்த முகத்திரையை நாம் கிழித்தே ஆக வேண்டும். வரலாம் ஒருத்தராங்க விடுங்கங்க, அவர் என்னங்க கவுன்சிலர் கூட ஆக போறதில்லை, ஏங்க பேசுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் உண்மையாவே நெய்தல் பட வச்சிருக்காருன்னு நம்பிக்கிட்டு இருக்க தம்பிகள் இன்னும் இருக்காங்க. உண்மையாகவே சீமான் என்னைக்காவது ஒரு நாள் தனி ஈழத்தை பெற்றுக் கொடுப்பாருன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்க அண்ணனுக்கு அது வேலை இல்லப்பா. அவருக்கு திரள் நிதியை வாங்கிட்டு கல்லாவை கட்டிட்டு அவர் வாழ்றதுதான் வேலைன்றத புரிய வைக்க வேண்டிய சமூக கடமை நமக்கு இருக்கிறது. sanghi சீமானை நம்பி ஏமாறக்கூடிய, ஏமாந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இதை பரப்புங்கள். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.